ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நீசமா இருந்தாலோ, மறைந்திருந்தாலோ, அல்லது ஒரு ஜாதகத்துல நல்லா இல்லாம நீசமா பாபகிரகத்தோட சேர்ந்திருந்தாலோ, அவருக்கு சுபகாரியம் எதுவுமே நடக்காம இருக்கும். எந்த காரியமே சுபகாரியம் நடக்கவே நடக்காது. வேலை நடக்காது, கல்யாணம் நடக்காது, குழந்தை பிறக்காது. அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரம் செஞ்சா கண்டிப்பா எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதே போல தனுசு ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா குரு பகவான் அவங்களுக்கு ஆட்சி வீடு. என்ன பரிகாரம்? முதல் விஷயமாக இந்த கொண்டக்கடலையை எடுத்து அதுல விளக்கு ஏற்றி வச்சுங்க. நெய் விளக்கு ஏற்றலாம் நல்லது. அல்லது நல்ல சுத்தமான செக்கு எண்ணெயில் ஆட்டின எண்ணெய் விளக்கு ஏற்றிக்கிங்க. கொண்டக்கடலை வந்து எதுக்காக யூஸ் பண்றோம்னா குரு பகவானுக்கு உகந்தது. இந்த விளக்கு அணையிற வரைக்கும் வந்து ஒரு மணி நேரம் எரிச்சிட்டு அதை சுத்தி வரணும். ஒரு 3 தடவை. ஆமா, 3 தடவை இப்படி சுத்தி வரும். சுத்தி வந்ததுக்கு பிறகு என்னன்னா, அந்த கொண்டக்கடலையை ஊற வைக்கணும். நல்லா ஒரு நாள் பூரா. அதாவது வெள்ளிக்கிழமை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அல்லது வியாழக்கிழமை கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா, வியாழக்கிழமை காலையில் 6 to 7 வியாழன் ஹோரை, அதாவது குரு ஹோரையில் கொடுக்குறது தான் உத்தமம். ஊற வச்ச சுண்டலோட வாழைப்பழம் வைக்கணும். கனிஞ்ச வாழைப்பழமாக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து வெல்லம், தட்டன வெல்லத்தை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி கோமாதா பூஜை பண்ணுறோம். அதாவது வியாழக்கிழமை காலையில் 6 to 7 குரு ஹோரையில் கோமாதா பூஜை, பசுக்கு பூஜை பண்ணி தீபாதனை காட்டி சாம்பிராணி காட்டி அதுக்கப்புறம் வஸ்திரம் சாத்தி எல்லாம் செய்யலாம். இது எல்லாமே செஞ்சு சுண்டல் வெல்லம் வாழைப்பழம் கலந்ததை அப்படியே கொடுத்துடலாம். நல்ல பிரமாதமாக வியாழக்கிழமை செஞ்சோம்னா மிக பிரம்மாண்டமாக நல்லா நடக்கும். அதாவது கல்யாணம் முதல் நல்லபடியாக நடக்கும், எல்லாமே நடத்தி கொடுப்பார். குரு பகவான் சரியில்லைன்னா ஒரு ஜாதகத்தில் எல்லாமே போராட்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அதை சரி பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பான முறையில் இறைவனர்கள் கிடைச்சி உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லதாக நடத்தி கொடுப்பார். நாராயணா கோவிந்தா.